வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது. இதற்கு புவிசார் அரசியல் தொடங்கி பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே தங்க முதலீடு தொடர்பாகவும் தங்கம் விலை தொடர்பாகவும் பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan சில முக்கியமான கருத்துக்களை கூறியுள்ளார். கடந்த மாத தொடக்கத்தில் ராக்கெட் வேகத்தில் ஏறியது தங்கம் விலை. ஒரு கட்டத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய உச்சமாக ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9,290 ரூபாய் வரை கூட சென்றது. ஆனால் அதன் பிறகு தங்கம் விலை கடைசி சில நாட்களாகவே மெல்ல குறைந்து வருகிறது. பெரிய அளவில் தங்கம் விலை குறையவில்லை என்றாலும் ஓரளவுக்கு குறைந்துள்ளது என்றே சொல்லலாம். இதனால் மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். நேற்று ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதியை கொண்டாடப்பட்ட நிலையில் பலரும் ஆர்வமாக தங்கத்தை வாங்கியிருக்கிறார்கள். மேலும் கடந்த ஓராண்டில் தங்கம் விலை எந்த அளவுக்கு அதிகரித்துள்ளது என்பது குறித்த ஒரு போஸ்ட் ஒன்றை சென்னை தங்க நகை அசோசியேஷன் பகிர்ந்திருக்கிறது. அதில் கடந்த ஆண்டு அக்ஷய திருதியை நாளில், அதாவது 2024 மே 10 அன்று 24 கேரட் தங்கம் 10 கிராம் 73,200 ரூபாய்க்கு இருந்ததாகவும், இந்த ஆண்டு அக்ஷய திருதியை, அதாவது ஏப்ரல் 30 அந்த நாளில் 99,000 ரூபாயை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டிருந்தனர். ஓராண்டில் தங்கம் விலை இந்த அளவுக்கு உயர்ந்தது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. அதே நேரம் தங்கம் விலை கடந்த சில நாட்களாக குறையாமல் இருக்கும் நிலையில் இது மேலும் குறையுமா என்ற ஒரு கேள்வியை பலரும் எழுப்பியிருக்கிறார்கள். இதற்கிடையே தங்க முதலீடு தொடர்பாகவும் தங்கம் விலை தொடர்பாகவும் பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் சேனலில், அக்ஷய திருதியை நம்புவோர் நேற்றைய தினம் நிச்சயம் தங்கம் வாங்கி இருப்பீர்கள். ஆனால் தங்கத்தை மட்டும் வாங்காதீர்கள். அக்ஷய திருதியை நாளில் எது வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும். பங்கு சந்தையிலும் கூட ஏதாவது ஒரு பங்கை வாங்கலாம். தினசரி ஏதாவது ஒரு பங்கை வாங்கலாம். பங்கு சந்தையில் வெற்றியடைய கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். கொஞ்சம் கேப் விட்டாலும் நாம் மறந்து விடுவோம். இதனை தொடர்ந்து செய்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தங்கம் விலையில் மாற்றமில்லாமல் தொடர்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தங்கம் விலை உயரும் என்பது போலவே இருக்கிறது. ஏனென்றால் தங்கம் விலை குறைவதற்கான காரணம் எதுவுமில்லை. இதனால் எத்தனை நாட்கள் இப்படி அந்தரத்தில் தொங்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு தங்கம் விலை ஏற்கனவே அதிகரித்து விட்டது. சற்று மட்டுமே குறைந்துள்ளது. இன்னும் மேக்கிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்தால் தங்கம் விலை 10,000த்திற்கு அதிகமாகவே இருக்கிறது.
கடந்த ஆண்டு அக்ஷய திருதியை சமயத்தில் தங்கம் எங்கே இருந்தது, இப்போது எந்த அளவுக்கு அதிகரித்துள்ளது என்பதை ஒப்பிட்டு சென்னை தங்க நகை அசோசியேஷன் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார்கள். அதனை பார்த்தாலே எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பது நமக்கு புரியும். அதைவிட மேலேயே கூட ஒரு கட்டத்தில் உச்சத்திற்கு சென்றது. நான் தங்கம் குறித்து பேச ஆரம்பித்தது முதல் தங்கம் விலை 4 மடங்கு அதிகரித்துள்ளது. ஆனால் இதே காலகட்டத்தில் பல பங்குகள் இதைவிட அதிக மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கிறது. எனவே சரியான பங்கை சரியான நேரத்தில் சரியான விலையில் வாங்குவது ரொம்பவே முக்கியம். அப்போதுதான் நல்ல லாபம் கிடைக்கும். பங்கு சந்தையில் நமக்கு பொறுமை மிகவும் முக்கியம். ஒரு பங்கை வாங்கினால் அதில் பிசினஸ் பார்ட்னராக சேர்கிறோம் என்று அர்த்தம். அதை விட்டுவிட்டு இன்று அந்த பங்கு ஏறி இருக்கிறதா குறைந்திருக்கிறதா என்று பார்ப்பதில் அர்த்தம் இல்லை என கூறியிருக்கிறார் Anand Srinivasan. இது ஒரு செய்தி மட்டும்தான். இதை நிச்சயம் முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும்.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.